எந்த மாதிரி வந்திருக்காருன்னா ஆஃபீஸ் பாயாக இருந்திருக்காரு. ஆஃபீஸ் பாய் padmasubrahmanyam ஆரம்பித்த அவங்க லைப்ரரி, ரஷ்யன் லைப்ரரியில் வந்து ஒரு ஆஃபீஸ் பாய், இங்கேயும் ஆஃபீஸ் பாய் இருந்திருக்காரு. டிஸ்கஸ் சொல்லுவார் அடிக்கடி. லெட்டரெல்லாம் போய் டெலிவரி பண்ணுற வேலை எல்லாரையும் பார்ப்பார். அப்போ தான் அது பரிச்சயமாக இருக்குது என்எஸ் கிருஷ்ணன். அது பண்ணிட்டு ஆரம்பித்த காலம் தொட்டு நான் வந்து இந்த கழகத்தில் இருக்கேன். அது என்ன வேலைகளை எனக்கு கொடுத்ததோ அதை செவ்வனே செய்து முடித்தேன். இன்னும் செய்து கொண்டிருக்கிறேன், இன்னும் செய்து முடிப்பேன். அதான் கீழே போகிறது போகும்போது லிஃப்ட்டுக்கு என்னை கூப்பிடுவார். நான் போயிட்டு போயிட்டு நான் சாப்பிட்டு போயிடுறேன் அப்படின்னு. ஐயோ நீங்கள் உட்கார அங்கேயே வச்சு யாரும் சாப்பிடல, மீட்டிங் நடந்துட்டு இருக்கு, உட்காந்து சாப்பிட்டார். அவர் என்கிட்ட பேசி பார்த்தாரு தான். அதுக்கப்புறம் நான் போகும்போது நான் சில பேர் போக முடியல, சில போனால் தூங்கிட்டு இருப்பாருவாங்க. அப்படியே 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 பரியல் கிரவுண்டுக்கு வந்து எல்லா ரஷ்யன்ஸும் வந்தாங்க. Consul general came to burial கிரவுண்டுங்கிறது historical. They came because டெல்லியில் சொல்லி அவங்க வந்து ரீத்தெல்லாம் வச்சு கண்டோலன்ஸ் மிஸ் அங்கேயே படித்தாங்க.